இது எல்லாமே கட்டுக்கதை. கட்டுக்கதையை வந்து ஒரு ஆணுக்கும் ஆணுக்கும் குழந்தை பிறப்பது உலகத்தில் எங்கேயுமே நடக்காது. அது வந்து அதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், ஒரு புராண கட்டுக்கதை.
அதான்
சரிங்களா?
அதான் அவங்க மோகினியா மாறிடுறாங்கல்ல, பெண்ணா தானே மாறிடுறாங்க.
அது என்னதான் மாறினாலும் கூட ஆண் ஆணுதான், ஆனால் அது பிறப்பதற்கு வாய்ப்பில்லை அப்படின்றது அது எந்த காலமாக இருந்தாலும் அது உண்மை. அது இயங்கியல் கோட்பாடு. அங்கேயே ஒரு சிக்கல் வருது. ஆனால் நான் எப்படி இது புத்த கோயில் அப்படின்னு சொல்கிறது, இது என்னுடைய கருத்து இல்லை, பல அறிஞர் பெருமக்கள் அதை சொல்லியிருக்கிறாங்க.
ம்
அதுக்கு வந்து ஒரு எவிடன்ஸ் என்னென்னா, நான் நீங்கள் வருவதற்காக அந்த புக்கை நான் கொண்டு வந்தேன். நான் நீங்கள் இன்டர்வியூ கூப்பிடும்போதே சார்லஸ் ஆலன் அப்படின்னு ஒரு மாபெரும் ஒரு அறிஞன். இந்த அறிஞன் வந்து இந்தியாவுடைய கல்வெட்டுக்கு இருக்கு பார்த்தீங்களா, முதல்ல கண்டுபிடிச்சி அசோக மாமன்னன் எப்போது ஆட்சி புரிந்தான் அப்படின்னு பழைய வரலாற்றுக்களை இந்தியாவுக்கு வந்து கொண்டு வந்தவர் சார்லஸ் ஆலன்.
ம் ம் ஓகே, பேரரசு அசோகன். ஸோ அசோகர் அவரை பத்தி தான் முழுக்க.
அவரை பற்றிலாம் பேசியிருக்கிறார். அவர் அவருடைய புத்தகத்தில் முதல் பக்கத்திலேயே அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஐயப்பன் கோயில் வந்து அது வந்து ஒரு பௌத்த கோயில் அப்படின்னு அவர் கல்வெட்டு ரீதியாகவே விளக்கம் கொடுக்குறாரு.